பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கும் அளவு இறுதியில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நின் பொழிப்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே, கறந்த பால் கண்களோடு நெய் கறந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தையினும் புகழுக்கு மூடி மலர்ந்தோறும் ஒன்பது வாயில் குடிலை மலர்ந்த புலனைந்து வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி இளந்தன்மேல் வந்தருளி நிற்கழல்கள் காட்டி நாயிற் சடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராலே ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே, ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே சுண்ணுடலே தோன்றாய் பெருமையானே, ஆதியனே அண்டம் நடுவாகி அல்லானே, ஈர்த்த என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாதாம் நுணுவாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையும் ஊற்றான உன்னான் அமுதே உடையானே, வேற்று விகார விளக்குடலின் உட்சிறப்பே ஆற்றேன் என் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து உரைத்தற்கு மெய்யானால் வீட்டில் வந்து இறைத்துறை சாராமே கள்ள புலனுணர்வை கட்டழிக்க வல்லானே, நன்னறியின் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில்.